உங்களுக்கு தெரியுமா? வேதாகமத்தை பற்றிய சுவாரஸ்யமான உண்மைகள். வேதாகமத்தில் அடங்கியுள்ளவை: இரண்டு உடன்படிக்கைகள், புதிய ஏற்பாடு, பழைய ஏற்பாடு. 66 புத்தகங்கள், 7,83,137 வார்த்தைகள், 31,16,480 எழுத்துக்கள். பழைய ஏற்பாட்டில் 39 புத்தகங்கள், புதிய ஏற்பாட்டில் 27 புத்தகங்கள். தனித்துவமான வார்த்தைகள். தனித்துவமான எபிரேய வார்த்தைகள் 8674, தனித்துவமான கிரேக்க வார்த்தைகள் 5624, தனித்துவமான ஆங்கில வார்த்தைகள் 12,143. அதிகாரங்களும் வசனங்களும். வேதாகமத்தில் 1189 அதிகாரங்கள் உள்ளன. வேதாகமத்தில் 31,120 வசனங்கள் உள்ளன. பழைய ஏற்பாட்டில் 929 அதிகாரங்கள் உள்ளன. பழைய ஏற்பாட்டில் 23,145 வசனங்கள் உள்ளன. புதிய ஏற்பாட்டில் 260 அதிகாரங்கள் உள்ளன. புதிய ஏற்பாட்டில் 7957 வசனங்கள் உள்ளன. மிக நீளமான மற்றும் மிக குறுகிய. மிக நீளமான புத்தகம் சங்கீதம் 150 அதிகாரங்கள் கொண்டது. மிக நீளமான அதிகாரம் சங்கீதம் 119, பாம்ஸ் 119, 176 வசனங்கள் கொண்டது. மிக நீளமான வசனம் எஸ்தேர் 8:9, 78 வார்த்தைகள் கொண்டது. மிக குட்டையான புத்தகம் வார்த்தைகளின் எண்ணிக்கையின்படி 3 யோவான். மிக குறுகிய அதிகாரம் வார்த்தைகளின் எண்ணிக்கையின்படி சங்கீதம் 117, பாம்ஸ் 117. மிக குறுகிய வசனம் யோவான் 11:35. இயேசு கண்ணீர் விட்டார் என்று இரண்டு வார்த்தைகள் கொண்டது. வேதாகமம் எழுதப்பட்டது சுமார் 1500 ஆண்டுகள் காலப்பகுதியில், கிமு 1400 முதல் கிபி 100 வரை, 40க்கும் மேற்பட்ட தலைமுறைகளாக, பல்வேறுபட்ட வாழ்க்கை தரங்களைக் கொண்ட 40க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களால், பல்வேறு இடங்களில், பல்வேறு காலங்களில், மூன்று கண்டங்களில், மூன்று மொழிகளில், எபிரேயம், அராமிக், கல்தேய மொழி மற்றும் கிரேக்கத்தில். பழைய ஏற்பாட்டில் அடங்கியுள்ளவை 17 வரலாற்று புத்தகங்கள்: ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், யோசுவா, நியாயாதிபதிகள், ரூத், 1 சாமுவேல், 2 சாமுவேல், 1 ராஜாக்கள், 2 ராஜாக்கள், 1 நாளாகமம், 2 நாளாகமம், எஸ்ரா, நெகேமியா, எஸ்தர்.
ஐந்து கவிதை புத்தகங்கள்: யோபு, சங்கீதம், நீதிமொழிகள், பிரசங்கி, உன்னத்த பாட்டு. 17 தீர்க்க தரிசன புத்தகங்கள்: ஏசாயா, எரேமியா, புலம்பல், எசேக்கியல், தானியேல், ஓசியா, யோவேல், ஆமோஸ், ஒபதியா, யோனா, மீகா, நாகும், ஆபகூக், செப்பனியா, ஆகாய், சகரியா, மல்கியா. புதிய ஏற்பாட்டில் அடங்கியுள்ளவை நான்கு சுவிசேஷங்கள்: மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். 21 நிருபங்கள்: ரோமர், 1 கொரிந்தியர், 2 கொரிந்தியர், கலாத்தியர், எபேசியர், பிலிப்பியர், கொலோசேயர், 1 தெசலோனிக்கியர், 2 தெசலோனிக்கியர், 1 தீமோத்தேயு, 2 தீமோத்தேயு, தீத்து, பிலேமோன், எபிரேயர், ஜாக்கோபு, 1 பேதுரு, 2 பேதுரு, 1 யோவான், 2 யோவான், யூதா. வெளிப்படுத்துதல் உலகின் முடிவு குறித்ததான வெளிப்படுத்துதல்.
பரிசுத்த வேதாகமத்தை குறித்ததான சுவாரஸ்யங்கள் அடங்கிய இந்த வீடியோ குறித்ததான உங்கள் அபிப்பிராயத்தை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். நன்றி.